இன்றைக்கி அமாவாசையும் வருது, சூரிய கிரகணமும் வருது இன்றைக்கி. அதாவது மதியம் ரெண்டு இருபதுக்கு மேலே சாயங்காலம் ஆறேகால் மணி வரைக்கும் சூரிய கிரகணம் இருக்குது. இந்த ஆறேகால் மணிக்கு மேலே நீங்கள் குளிச்சுட்டு சிவன் கோயிலுக்கு போங்க. போயிட்டு ஒன்பது தீபம், அகல் தீபம், வந்து நல்லெண்ணெய் தீபம், ஒன்பது தீபம், ஒன்பது நவகிரகங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒன்பது தீபத்தை மொத்தமாக வரிசையாக ஏற்றி வச்சுட்டு அந்த நவகிரகத்தை ஒன்பது தடவை சுற்றிட்டு அந்த சிவபெருமானை மனதார வேண்டி உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன காரியங்கள் தடையாக இருக்கோ அதெல்லாம் சொல்லி மனதுருக ஒரு சொட்டு கண்ணீர் அந்த சிவபெருமான் முன்னாடி நின்று, நீ தானப்பா படைச்ச என்னைய, என்னுடைய குறைகளெல்லாம் நீ தீர்க்க மாட்டாயான்னு சொல்லி ஒரு சொட்டு கண்ணீர் விட்டு அந்த நவகிரகத்தையும் சுற்றிட்டு சிவபெருமானையும் சுற்றிட்டு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. இன்றைக்கி சூரிய கிரகணத்தன்னைக்கு நீங்கள் விளக்கு போடுறது ரொம்ப விசேஷமானது. நீங்கள் செய்ய செய்ய இது மாதிரி வழிபாடுகள் பிரார்த்தனைகள் செய்ய செய்ய உங்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் நிறையா இருந்திருக்கும் வாழ்க்கையில். அதை அனைத்தும் ஒன்றொன்னா தடைகள்லாம் மீறி எல்லாமே சுப நிகழ்ச்சிகள் நடக்க ஆரம்பிச்சிடும். எல்லாமே நல்லது நடக்கும். அதனால் கண்டிப்பாக இன்றைக்கி சூரிய கிரகணத்தன்னைக்கு நீங்கள் சிவன் கோயிலுக்கு போயிட்டு நான் சொன்ன மாதிரி இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு வாங்க. ஒன்பது தீபம் தான், ஈஸியான பரிகாரம் தான். இது செஞ்சுட்டு வந்துருங்க. செஞ்சுட்டு வந்து நவகிரகத்தை ஒன்பது தடவை சுற்றிட்டு வரணும். சுற்றிட்டு வந்துட்டு உங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்க ஆரம்பிக்கும். இதை வந்து எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் என்கிட்ட கேளுங்க. நீங்கள் வந்து கண்டிப்பாக அதை செய்ய செய்ய வாழ்க்கையில் எல்லாமே நல்லது நடக்கும், சக்ஸஸ் ஆயிரும், எல்லாமே சக்ஸஸ் ஆகும் உங்களுக்கு. Thank you friends. வாழ்க வளமுடன்.